வணக்கம், நான் உங்கள் அபிஜித். தேர்தலில் டம்மி கேண்டிடேட் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே பிரபலமானது. ஏதாவது ஒரு வேட்பாளருடைய அவருடைய வெற்றியை குறைக்கணும், இல்லை அவர் வந்து வாங்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக அவரை மாதிரியே பேர் கொண்ட அவர் வந்து வச்சிருக்கக்கூடிய சின்னத்தை ஒத்த சின்னத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு டம்மி கேண்டிடேட்டை போடுவாங்க. இதன் மூலமாக மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த வேட்பாளருடைய வெற்றியை தடுக்கலாம் அப்படின்றதுக்காக இதை செய்வாங்க. இது வந்து பரவலாக எங்கே நடக்கும்னா லோக்கல் பாடி எலெக்ஷனில் இது ரொம்பவே அதிகமாக நடக்கும். இது வழக்கமான ஒரு விஷயம்தான். ஆனால் தமிழக தேர்தல் வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு கட்சி பெறக்கூடிய வாக்கு சதவீதத்தை குறைக்கணுன்றதுக்காக டம்மியாக ஒரு கட்சியை கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் போட்டி ஓட வைக்கக்கூடிய வேலைகள்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை எப்படியாச்சும் குறைச்சிடணும் அப்படின்றதுக்காக நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆண்டுகள் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த அந்த விவசாய சின்னத்தை பிடுங்கி கர்நாடகா இல்லை அவங்களே சொல்லிட்டாங்க நாங்கள் வந்து தெலுங்கானாவை சார்ந்தவங்க, அந்த தெலுங்கானாவை சார்ந்த அந்த ரெட்டி கட்சிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அந்த கட்சியை தூக்கிட்டு வந்து இப்போ தமிழ்நாட்டில் போட்டி போடுறாங்க நாற்பது தொகுதிகளும். இவ்வளோ நாள் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், இந்த சதிக்கு பின்னாடி அண்ணாமலையும் பிஜேபி தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது மட்டும் கிடையாது, தமிழனுடைய குடியை கெடுக்கிறதுல கருணாநிதியினுடைய குடும்ப பங்கு இல்லைன்னா எப்படி அவங்களுக்கு தூக்கம் வருமா? வராதுல்ல. இந்த கோமாளி கூட்டத்துக்கு தமிழ்நாட்டில் யாரா சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திராவிட தெலுங்கு தேச கட்சின்னு ஒரு கட்சி வந்து கூட்டணியில் இருக்காங்க. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் யாருன்னு பார்த்தா இதற்கு முன்னாடி பெரியார் தெருவில் பூசாரி வேலை பார்த்தவங்க, திமுக அல்லக்கை வேலை பார்த்தவங்க, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் அந்த கட்சியை உருவாக்கியிருக்காங்க. இந்த ரெண்டு கோமாளி கூட்டமும் சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியிலும் போட்டி போடுறாங்க. இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை எப்படியாச்சும் சரிச்சிடணும் அப்படின்றதுல மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழனுடைய குடியை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இங்கே திராவிடன் ஆரியன் அப்படின்ற வேறுபாடே கிடையாது. நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு கோமாளி கூட்டம், இதுகிட்ட விவசாய சின்னம் இருந்தால் இதுக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துகிற எல்லோருமே ரொம்ப சிந்திச்சு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் தான், ரொம்ப தெளிவானவங்க தான். நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தில் போட்டிட்டாலும் அதுக்கு தெளிவாக வந்து வாக்கு செலுத்திடுவாங்க. இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய வாக்குல எந்த விதமான மாற்றமும் இருக்காது அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. அது நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா தமிழக மக்கள் சிந்திச்சு வாக்கு செலுத்தக்கூடியவங்க தான். அதனால் நாம் நாம் தமிழர் கட்சிக்கு சரியாக வந்து வாக்கு செலுத்திடுவாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இங்கே கேள்வி என்னன்னா, இந்த கோமாளி கூட்டத்துக்கு எங்கேருந்து இந்த தைரியம் வந்துச்சு? இதே இது நாம் தமிழர் கட்சி இங்கேருந்து நம்ம ஆந்திராவுக்கு கர்நாடகா போயிட்டு நாங்கள் வந்து இங்கே எல்லா தொகுதியிலும் போட்டி போட போகிறோம், இந்த கர்நாடகா ஆந்திரா மண்ணை வந்து நாங்கள் உயர்த்த போகிறோம், இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை பாதுகாக்க போகிறோம், நாங்கள் எப்படி ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் ஜெயிச்சிருவோம், அடுத்து நாங்கள் தான் இங்கே எல்லா எம்பியாவும் இருப்போம், இங்கே இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு, வட்டால் நாகராஜ் இவங்கெல்லாம் கொண்டு வந்து எங்கள் சின்னத்தில் வேணுமா நீங்கள் போட்டி போடுங்க இப்படின்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தால் என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய நிருபரை மைக்கு விட்டு எரிஞ்சு மரியாதையாக வெளியே போட நாயே, எல் இந்த பேச்செல்லாம் உன் ஊரில் போய் வச்சுக்க, இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கிறதுக்கு எங்கள் அரசியல்வாதி இருக்கா, நீ எதுக்கு இங்கே வந்து நாட்டாமத்தனம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி இந்த கூட்டம் வந்து ரொம்ப அசால்ட்டாக தமிழ்நாட்டில் எல்லா தொகுதியிலும் நாங்கள் போட்டியிட போகிறோம், நாங்கள் ஆந்திராவிலேருந்து வந்திருக்கோம், பத்து தொகுதிக்கு மேலே நாங்கள் வந்து வெற்றி பெற்றுருவோம், நாம் தமிழர் கட்சியை வேணும்னா எங்கள் சின்னத்தில் வந்து போட்டி போட சொல்லுங்கன்னு சொல்லி எவ்வளோ எகத்தாளமாக வந்து பேசிட்டு போகிறாங்க. இதை வந்து நம்ம நகைச்சுவையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவமானம். இந்த அளவுக்கு இவங்களுக்கு தைரியத்தை கொடுத்தது வேற யாரும் கிடையாது, தேசிய கட்சிகளும் இங்கே நீண்ட நாட்களாக தமிழனை ஏமாற்றி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகளும். அந்த தேசிய கட்சியை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வாட்டில் போங்க, உங்களுக்கு அவங்க சின்ன வேணுமா நான் பிடுங்கி தரேன், நீங்கள் எத்தனை இடத்துல போட்டி போடணும்னு சொல்லுங்கள், அதுக்கு ஆளுகளை நான் ரெடி பண்ணி தரேன், உங்களுக்கு பணம் வேணுமா நான் தரேன், மீடியா சப்போர்ட் வேணுமா நான் தரேன். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், திருட்டு திராவிட கூட்டம், அப்படியா வாங்க வாங்க வாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்களும் நானும் ஒரே இனத்துக்காரங்க, நாங்கள் இங்கேயே தமிழ்நாட்டில் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் ஒரே இனம், வாங்க இவ்வளோ நாள் நாங்கள் ஆண்டுகிட்டு இருந்தோம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுவோம், எல்லாரும் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய வரலாறு அந்த மாதிரி. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் அரசியல் வரலாற்று எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழர் அல்லாதோர் தான் இங்கே வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. இங்கே தமிழர்களும் வந்து பார்த்திங்கன்னா போட்டி போடக்கூடிய வேட்பாளர் யார் என்னன்னு பார்க்குறதுல, அவனுடைய நோக்கம் என்னன்னு பார்க்குறதுல, அது எந்த இனத்தை சார்ந்தவர்னு பார்க்குறதே கிடையாது. நம்மளுக்கு ஐநூறு அறுநூறு கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி காசை வாங்கிட்டு ஓட்டை விற்கக்கூடிய ஒரு முட்டாள் தமிழர் கூட்டமாகவே இருந்துட்டோம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் வந்தவன் போனவெல்லாம் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அதனால தான் இப்போ அங்கேருந்து கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறதுக்காக வடமாநில தொழிலாளர்கள் கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா தமிழ்நாட்டை ஆள்வதற்கு அந்த ஆந்திரா, கர்நாடகா அங்கிட்டு இருந்தெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா வெக்கக்கேடான ஒரு விஷயம். அதை நம்ம சிரிச்சுட்டு அப்படியே கடந்து போகிறோம். இது ரொம்பவே ஆபத்தில் கொண்டு போய் முற்றும். எட்டு கோடி தமிழர்கள் வாழக்கூடிய அந்த நிலத்தில் நாற்பது tamil எம்பிக்களை கூட நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியலை அப்படின்னா அது உண்மையிலே வெக்கக்கேடான ஒரு விஷயம். அவ்வளவோ தமிழர்கள் வந்து தகுதியற்றவர்களாக, அரசியல் அறிவற்றவர்களாக இருக்கும். நிறையவே இருக்குது அரசியல் அறிவு எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு சக தமிழனை தேர்ந்தெடுப்பதில் உளவியல் ரீதியாகவே ஊனமாய் போயிட்டாங்க. நீண்ட நாட்களாக வந்து வெற்று பெருமைகள் தான் பேசிகிட்டு இருக்கோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பழைய பெருமைகளை பேசுகிறோமே தவிர நிகழ்காலத்தில் என்ன அரசியல் ரீதியாக நம்ம சாதிச்சிட்டோம், நம்மளுடைய பொருளாதாரமும் நம்மளுடைய அரசியலும் நம்ம கையில் இருக்கா அப்படின்றத பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. ஐநூறுரூவா கொடுத்துட்டா எவன் என்னன்னு பார்க்காம யாருக்காவது ஓட்டை போட்டு தேர்ந்தெடுத்து விட்டு போய் அந்த ஐநூறுரூவாயை வச்சு சரக்கு அடிக்கக்கூடிய ஒரு மட்டமான ஒரு உளவியலில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை எப்படியாவது மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் அவர்களுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான இளைஞர்களும் மிக நீண்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதுலேயும் வந்து எப்படியாவது சதி பண்ணி விட வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த திராவிடமும் தேசியமும் சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய சதி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதைத்தான் நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இங்கே திமுகவும் பிஜேபியும் ஒரு நூதனமான ஒரு பரப்புரையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்பது இப்போ வேற ஒரு கட்சிக்கு போயிருச்சு. இவ்வளோ நாள் கடுமையாக அவங்க உழைச்சி மக்கள் மத்தியில் அந்த சின்னத்தை பதிய வச்சிருந்தாங்க. இப்போ அந்த சின்னத்துக்கு விழுகிற ஓட்டெல்லாம் இந்த தெலுங்கு தேசம் கட்சியாக அது அந்த அந்த கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய வாக்கு என்பது குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செல்வாக்குள்ள கட்சி, தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய கட்சி எதுனா அது பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணாமலையினுடைய வகைராக்கள் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த டிவி சேனலை திறந்தாலும் கூட தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து மோடி அலை வீசுது, மோடி தான் வந்து நம்ம அம்மாவை காப்பாற்றுனாங்க, பாட்டியை காப்பாற்றுனாங்க, ரோட்டில் போகிற நாயை காப்பாற்றினாரு அப்படின்ற அளவில் விளம்பரங்கள் போயிட்டே இருக்குது. இந்த பொய் பிரச்சாரம், இந்த விளம்பரங்களின் மூலமாக இதையெல்லாம் மையமாக வச்சுக்கிட்டு இவங்க E V M மிஷினில் ஏதோ தில்லுமுள்ளு பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. இவங்க அதைத்தான் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்ல, ஒருவேளை அப்படி நடக்கலாமா அப்படின்றதான் என்னுடைய சந்தேகம். காரணம் என்னன்னா, இந்த E V M மிஷினை பொறுத்த வரைக்கும் அதில் போய் பட்டனை அமுத்தி ஓட்டு போடும் வரைக்கும் தான் அது உங்கள் கட்டுப்பாடு. அதுக்கப்புறம் அதை அமுக்கிட்டிங்கன்னா அந்த ஓட்டு யாருக்கு போச்சு என்னன்றதை அந்த மிஷினாக சொன்னால் தான் உண்டு. இந்தியா முழுக்க பல சான்றோர்கள் வந்து இந்த மிஷின் மேலே வந்து ரொம்ப சந்தேகப்படுறாங்க. இது வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்தல் முறையே கிடையாது அப்படின்னு சொல்லி பலரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த பிஜேபியும் இந்த தேர்தல் ஆணையமும் இந்த மிஷினை பிடிச்சி தொங்கிட்டே இருக்காங்க. இதுதான் இந்த மிஷினின் மீதான சந்தேகத்தை ரொம்ப வலுக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் இந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் பூரா தோத்துட்டே இருப்பாங்க. ஆனால் எம்பி எலெக்ஷனில் எல்லா முறையும் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாரும் மத்தியிலும் ஒரு சந்தேகத்தை தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருக்கு. இதை தான் கேள்விக்குறியாகவே ஆக்கிட்டு இருக்காங்க எல்லோருமே. ஆனாலும் கூட தொடர்ந்து இந்த E V M மிஷின் மூலமாக தான் இந்த தேர்தல் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்குது. இவங்க தில்லுமுள்ளு பண்ணி வேண்டுமென்றே நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகளை இந்த விவசாய சின்னம் வச்சிருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து மடை மாற்றி விடுறாங்க அப்படின்னா இதன் மூலம் பாருங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை இவங்க பண்ண முடியும். அல்லது இதை பண்ண முடியும்னா அதிகமான வாக்குகள் பிஜேபிக்கு போன மாதிரி கூட இவங்களால காட்ட முடியும் இல்லையா? அப்படி காட்டி இங்கே பாருங்க தமிழக மக்கள் எங்களை தான் ஆதரிக்கிறாங்க, நாங்கள் தான் நான் அடுத்த ஆளுங்கட்சி அப்படின்னு கூட இவங்க ஒரு ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்க முடியும். நான் இது வந்து இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த E V M என்பது நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயமே கிடையாது. இதை வேணுமா நம்ம ஒரு சின்ன சோதனை மூலமாக செஞ்சு பார்க்கலாம். என்னன்னா, நாம் தமிழர் கட்சி எத்தனாவது நம்பரில் வருதோ அதுக்கு ரொம்ப அருகில் தான் இந்த விவசாய சின்னத்தை இப்போ வாங்கி வச்சிருக்காங்கல்ல அந்த கட்சியினுடைய வேட்பாளர் இருப்பாங்க. அந்த மாதிரி அமைஞ்சிச்சுன்னா ஒரு வேளை இதில் ஏதோ தில்லுமுள்ளு நடக்க போதுரா அப்படின்றத நம்ம இப்பயே தெரிஞ்சுக்கலாம். அது வந்து யதார்த்தமாக கூட சில இடங்கள் அமையலாம், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் எல்லா இடங்களையும் அப்படி தான் அமைஞ்சிச்சு அப்படின்னா அது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நம்ம எல்லோருமே பார்க்கணும். அதை நம்ம கேள்வி எழுப்பணும். அப்படி அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் அந்த பிரிண்டர் காப்பியும் நீங்கள் சேர்த்து எண்ணணும் அப்படின்ற கோரிக்கையை நம்ம எல்லோரும் சேர்ந்து முன்வைக்கணும். இப்போ இந்த E V M மிஷினுக்கு எதிராக ஒரு போராட்டம் அப்படின்றது ஏதோ ஒரு சில கட்சிகள் மட்டும் செய்து இது நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் மக்கள் திரள் போராட்டமாக மிகப்பெரிய புரட்சியாக வெடிச்சிச்சோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடிச்சா மட்டும்தான் இந்த E V M மிஷின் அப்படின்றத மாற்ற முடியும். அது வரைக்கும் நம்ம அதன் மீது விமர்சனங்களை வைக்கலாம், கேள்விக்குள்ளாகலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் அதை முழுமையாக தடை பண்ணணும் அப்படின்னா அது மக்கள் மன்றத்தால் மட்டும்தான் முடியும். ஒரு சில அரசியல் கட்சிகளால் அது சாத்தியம் அப்படின்றது முடியாது. ஒருவேளை நம்ம நேர்மையான கட்சி இந்த E V M மிஷின் எல்லாத்தையும் தாண்டி போய் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி மாற்றினா அப்போ நம்மளால் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, சப்போஸ் இதில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குன்னா எல்லோருமே வந்து ஒன்று திரண்டு அந்த நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் அந்த பிரிண்டர் காப்பியும் எண்ணுங்க அப்படின்றத தொடர்ந்து வந்து வலியுறுத்தணும். இதுதான் என்னுடைய கருத்து. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.